வணக்கம், இது நம்ம T N P S C விடியல் அப்படிங்கிற சேனல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் அமைந்துள்ள வனவிலங்கு சரணாலயங்கள் அமைந்துள்ள மாவட்டங்கள் தான் தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. தொடர்ந்து group four தேர்வுக்காக நம்ம சேனல்ல வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்லாம் அளிக்கும் நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் அமைந்துள்ள வனவிலங்கு சரணாலயங்கள்: முதுமலை வனவிலங்கு சரணாலயம் நீலகிரியில் அமைஞ்சிருக்கு. முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது களக்காடு வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி மாவட்டம். வல்லநாடு கருப்பு மான்கள் சரணாலயம் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது மலையணில் வனவிலங்கு சரணாலயம் விருதுநகர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. கன்னியாகுமரி வனவிலங்கு சரணாலயம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது ரொம்ப முக்கியம், சத்தியமங்கலம் வனவிலங்கு சரணாலயம் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல அமைஞ்சிருக்கு. அடுத்தது மேகமலை வனவிலங்கு சரணாலயம் தேனி மற்றும் மதுரையில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது கோடியக்கரை வனவிலங்கு பாதுகாப்பு அல்லது மண்டலம் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த மூன்று மாவட்டங்களிலும் அமைஞ்சிருக்கு. அடுத்தது கொடைக்கானல் வனவிலங்கு சரணாலயம் திண்டுக்கல் மற்றும் தேனியில அமைஞ்சிருக்கு. கங்கை கொண்டான் புள்ளிமான் சரணாலயம் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. வடகாவிரி வனவிலங்கு சரணாலயம் தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. நெல்லை வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலியில அமைஞ்சிருக்கு. கழுவேலி சதுப்பு நில பறவைகள் சரணாலயம் விழுப்புரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. காவேரி தெற்கு வனவிலங்கு சரணாலயம் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி காப்பு காடுகள்ல அமைஞ்சிருக்கு. தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயம் ஈரோடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அவ்வளவுதான். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா தமிழகத்தில் அமைந்துள்ள வனவிலங்கு சரணாலயங்கள் குறித்து தான் பார்த்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ள தகவலாம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இது போலவே பயனுள்ள தகவலோட சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.